வணக்க மக்களே, பொறுத்தது போதும், இனியும் பொறுக்க முடியாது அப்படின்னு ஜெய்ஷ்வாலோடைய இடத்தை தமிழக வீரருக்கு கொடுத்திருக்காரு கம்பீர். என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்திய அணியோட முன்னணி பேட்ஸ்மேனான எஸ் எஸ் வி ஜெய்ஷ்வாலுக்கு இந்திய அணியில ஃபீல்டிங் நிலையில பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. எப்பவுமே அவரு ஸ்லிப் ஃபீல்டராகவோ இல்லனா கலி ஃபீல்டராகவோ பேட்ஸ்மேனுக்கு பக்கத்திலே நின்னு சிறப்பான கேட்சோ பிடிச்சிருக்காரு. ஆனா இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில ஸ்லிப் திசையில நின்றிருந்த இவரு நான்கு கேட்சுகளை தவற விட்டிருக்காரு. இது இந்திய அணியோட வெற்றி வாய்ப்புக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முந்தைய பயிற்சியில jaiswal ஸ்லிப் ஃபீல்டிங் பயிற்சி செய்யல. அவருடைய இடத்துல சாய் சுதர்ஷன் ஸ்லிப் ஃபீல்டரா செயல்பட்டிருக்காரு. பயிற்சியின் போது சாய் சுதர்ஷன், நிதிஷ்குமார் ரெட்டி, கருண் நாயர் மற்றும் கேப்டன் subhman gill ஆகிய நால்வரும் ஸ்லிப் ஃபீல்டிங் மற்றும் கலி ஃபீல்டிங் திசையில நின்னு பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. kl rahul உம் ஸ்லிப் ஃபீல்டரா பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. ஆனா jaiswal அந்த இடத்துல நிக்கவே இல்ல. அவரு ஷார்ட் லெக் திசையில தான் ஃபீல்டிங் பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. இதன் மூலமா ஸ்லிப் திசையில jaiswal கேட்சுகளை தவறவிட்டதால அவருக்கான இடத்தை பயிற்சியாளர் கம்பீர் மாற்றி இருப்பதா தெரிய வந்திருக்கு. அதோட வலை பயிற்சியின் போது தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் நேரடியாகவே ஜெய்ஷ்வாலுக்கு ஃபீல்டிங் பயிற்சி கொடுத்திருக்காரு. எப்படி பேட்ஸ்மேனுக்கு பக்கத்துல நின்னு கேட்ச் பிடிக்கணும் அப்படின்னு அவரு செஞ்சு காட்டி சில ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காரு. இதன் மூலமா கம்பீர் ஜெய்ஷ்வாலோட ஃபீல்டிங் மேல அதிருப்தியோட இருக்கிறது தெரியுது. முதல் டெஸ்ட் போட்டியில jaiswal ஒரு பேட்ஸ்மேனா சிறப்பா செயல்பட்டாரு. முதல் இன்னிங்ஸ்ல அவர் நூத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதனால அவரை அணியில இருந்து நீக்குவதற்கான வாய்ப்பு இல்ல. அவரு தொடர்ந்து துவக்க வீரரா விளையாடுவாரு. ஆனா அவருடைய ஃபீல்டிங் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய டெஸ்ட் அணியோட அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமா வளர்ந்து வரக்கூடிய எஸ் எஸ் வி jaiswal இன்னும் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்தா போதும் டெஸ்ட் cricket ல ஒரு மாபெரும் சாதனையை படைப்பாரு. டெஸ்ட் போட்டியில அதிவேகமா ரெண்டாயிரம் ரன்களை கடந்த இந்திய வீரர் அப்படின்ற சாதனையை உருவாக்கும் வாய்ப்பும் அவருக்கு கிடைக்கும். எஸ் எஸ் வி jaiswal இதுவரைக்கும் இருபது டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு அப்படின்ற சராசரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரன்கள் எடுத்திருக்காரு. அவர் இன்னும் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்தா போதும் ரெண்டாயிரம் ரன்கள் அப்படின்ற மைல்கல்லை எட்டிடுவாரு. இந்திய அளவுல டெஸ்ட் போட்டியில அதிவேகமா அதுவும் குறைந்த போட்டிகள்ல ரெண்டாயிரம் ரன்கள் எடுத்த வீரர் அப்படின்ற சாதனைய ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் தன்வசம் வச்சிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக தன்னுடைய இருபத்தி மூணாவது டெஸ்ட் போட்டியில இந்த சாதனையை நிகழ்த்தினாரு. தற்போது சுமார் நாற்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த சாதனையை முறியடிக்க ஜெய்ஷ்வாலுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏற்கனவே இருபது போட்டியில ஆடி இருக்கக்கூடிய jaiswal இங்கிலாந்துக்கு எதிரான தன்னுடைய இருபத்தி ஓராவது போட்டியில களமிறங்க இருக்காரு. இந்த போட்டியின் இரண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து அவர் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்துட்டாலே சுனில் கவாஸ்கருடைய சாதனையை முறியடிச்சு புதிய வரலாறு படைப்பாரு. நன்றி, வணக்கம்.